தங்கமயிலுக்கு இதுதான் கடைசி டெஸ்ட். ஒருத்தவங்களுக்கும் வாழ்க்கையில் வந்து வாழ்க்கை ஒரு டேர்னிங் பாயிண்டில் கொண்டு வந்து விடும். இதுக்கப்புறம் நீ என்ன முடிவெடுக்க போறியோ அதாம்மா உன் வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையாவே அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தங்கமயிலை கூப்பிட்டு வச்சு நாளைக்கு என்ன கேட்க போகிறாங்க, இந்த நகையெல்லாம் இருக்குல்ல 80 பவுனும் உங்கள் வீட்டில் போட்டாங்களா இல்லை 72 பவுன் கவரிங் போட்டு ஏமாத்துனீங்களா அப்படின்னு தான் கேட்க போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இன்றைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்றைக்கி ஒவ்வொருத்தங்களையும் வந்து நீங்கள் வந்து இதுக்கெலாம் வர வேணாம், ஸ்டேஷனுக்குலாம் குடும்பமாகலாம் யாரும் வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து செந்தில வர வேணான்ட்டாச்சு. ஆனால் மீனா வந்து தான் போயிடணுன்ட்டாங்க. மீனா அநியாயத்துக்கு பொறுப்பான ஒரு மருமகளாக இருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் ஓகே. ஆனால் இன்னமுமே அந்த நகை மேட்டரை பற்றி யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருந்து கடைசி நிமிஷத்தை ஷாக் ஆகிறது, ஒரு லாயர்லாம் வச்சு லீகலாக ஒரு விஷயம் கோர்ட்டுக்கு போய் ஜெயிலுக்கே போனதுக்கப்புறமும் இதில் இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அவங்க இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் என்ன, நகையை கொடுக்குறீங்க, நகையை கொடுக்குறதுனா ஒன்று அவங்க வாங்கிட்டு போக போகிறாங்க, இல்லை அப்படின்னா கொடுத்த நகையை விட கம்மியாக இருக்குன்னு சொல்லி ட்ராமா பண்ண போகிறாங்க. இந்த குடும்பம் கோர்ட்டில் வச்சு பேசின பொய்கள், வயிற்றுல குழந்தையே ஃபார்ம் ஆகாமல் அந்த குழந்தை கலைஞ்சதுக்கு இவங்க தான் காரணம், அந்த குடும்பம் தான் சொன்னதுலேருந்து எவ்வளோ பொய் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு கூறு கூட, அடிப்படை கூறு கூட இவங்க ரெண்டு பேருக்குமே இல்லை, ராஜிக்கும் இல்லை, மீனாவுக்கும் இல்லை. கதிருக்கு வேற இந்த விஷயம் தெரியும். கதிர் விஷயத்தை மறந்தே மறந்துட்டார் போல, செலக்டிவ் அம்னிஷியா மாதிரி கஜினி மாதிரி சுற்றிட்டு இருக்காரு அவர். ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து அங்கே ஒரு இடத்துல இருக்கும் பொழுது இப்போதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நகையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஒரு உச்சக்கட்ட ட்ராமாவை போட்டுட்டு இருக்காங்க பாக்கியம். அப்படியே ஐயோ கருத்துருச்சு, அம்மம்மா கருத்துருச்சு, என் புள்ள வாழ்க்கை போச்சு, அப்புறம் என் நகையும் போச்சு, எங்கள் 80 பவுனும் எங்களுக்கு வேணும்னு ட்ராமாவை போட, அதுவும் மீனா வச்சுக்கிட்டு, மீனாவுக்கு உண்மை தெரியும் தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா ப்ரூஃப் கிடையாது. ஸோ மீனா இப்போ என்ன பண்ணுறாங்க, யாரையும் ரெடி பண்ணவும் இல்லை, எல்லாருமே ஷாக் ஆகி முடிக்கிறாங்க லாயர்லேருந்து அத்தனை பேருமே. இப்போ மீனா என்ன பண்ணுறாங்க, இப்போ கடைசியாக இதை முன்னாடியே சொல்லியிருக்கணும், நகையை உள்ளேருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போ கடைசியில் எல்லாரும் முன்னாடியே வந்து இல்லை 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 எனக்கு உண்மை தெரியும், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்லாம் வந்து வசனம் பேசிக்கிட்டு இருக்க இப்போ தங்கமயில வர சொல்ல போகிறாங்க. தங்கமயில கூப்பிட்டு என்னமா பிரயோஜனம் அப்படின்னு வந்து ஒரு பக்கம் இருக்குது. ஒரு போலீஸே வந்து இப்போ தங்கமயில கூப்பிட்டு சிக்க சொன்னால் இது வரைக்கும் உங்க அம்மா அப்பா சொன்ன எல்லாருக்கும் அந்த பொண்ணு தலையாடிச்சு, இதுக்கும் தலையாட்டிட்டு போயிட போகுது. ஸோ இப்போ எல்லாரும் முன்னாடி வச்சு கேட்கும் பொழுது இந்த குடும்பம் வந்து நம்மளை இதுக்கு மேலே வெறுக்காமல் இருக்கணும்னா, ஐயோ சாமி எங்கள் வீட்டில் 8 பவுன் தாங்க போட்டாங்க, ஆனால் வந்து நான் தான் வந்து 80 பவுன்னு சொல்லி பொய் சொல்லிட்டோம் நாங்கள் எல்லாம் சேர்ந்துன்னு சொல்லியிருக்கணும், எல்லாம் கவனிங்கன்ட்டு. அப்படி சொல்லாமல் அவங்க இங்கே வந்து இல்லை நாங்கள் 80 பவுன் தான் போட்டோம், கொடுத்துருங்க ஒழுங்கா எங்கள் காசை அப்படின்னு சொல்லிட்டு அம்மா இப்படிலாம் பண்ணால் நம்ம கூட சேர்ந்து வாழ்ந்துருவாங்கல்ல அப்படின்னு கிறுக்குத்தனமாக ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தால் கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா தங்கமயில முழு நேரம் வெள்ளியாக தான் அந்த கதையில பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ தங்கமயில் தன்னைத்தானே காப்பாற்றிப்பாங்களா? இப்போ அவங்க அப்பா அம்மாவுக்கு எதிராக கொடுக்குற வாக்குமூலத்தால் அவங்க மேலே ஒரு நல்ல ஒரு ஒரு மதிப்பு வர மாதிரி விஷயம் நடந்துக்க போகிறாங்களா? இல்லை அப்படின்னா வந்து அவங்க ஏதாச்சும் திருட்டுத்தனம் பண்ணி திருப்பி பொய் மேலே பொய் சொல்லி இந்த விஷயத்த மீனா, ராஜி, அப்புறம் இந்த ராஜியோட குடும்பத்தினர்லாம் வந்து இந்த முத்துவேல் சக்திவேலாம் சேர்ந்து ப்ரூவ் பண்ணுற மாதிரி ட்விஸ்ட் வரப்போதா? இல்லைன்னா இன்னும் கொடுமை, தங்கமயில் இதை ஒரு காரணமாகவே வச்சு அந்த வீட்டுக்குள்ளே வரப்போகிறாங்களா? என் நகையெல்லாம் கொடுக்க முடியல, அப்போ ஒழுங்காக என் பொண்ணை வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அனுப்பிவிட்றது. அனுப்பிவிட்டோன்னே வந்து வேற வழி இல்லாமல் அந்த பொண்ணை வந்து வீட்டில் வச்சு வாழ்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். தங்கமயில் இங்கே வந்ததுக்கப்புறம் தங்கமயில் மேலே எல்லாரும் வெறுப்பை காட்டுறது, வெறுப்பை காட்டினாலும் அவங்க ரொம்ப நல்லவங்களா அப்பாவி மாதிரி நடந்துக்கிறது, நம்மளுமே வந்து இதெல்லாம் நடந்துச்சுன்னு மறந்து போகிறதுங்கிற மாதிரி கதையை கொண்டு போக போகிறாங்களாங்கிறத பார்க்கணும். ஆனால் எப்படி பார்த்தாலும் ஒரு மாதிரி ஒரு கோணலாக தான் அந்த கதை இப்போ போயிட்டு இருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆனால் அதே சமயத்தில் ரொம்ப பொறுமையாக போகிற மாதிரியும் இருக்குது. அதை பற்றி உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். Thank you.